بسم الله الرحمن الرحيم <applause> வரமத்து கண்ணிய எ எ எ எ எல்லாம் உள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹூ அபுல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிற மார்க்கத்தில் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து நமக்கு எந்த அளவிற்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அதைவிட கூடுதலாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டிய அம்சங்கள் குறித்து நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது மனித உரிமைகளில் யார் எல்லை மீறுகிறார்களோ அவர்களை சம்பந்தப்பட்ட மனிதர் மன்னிக்காத வரை அல்லாஹரபுல்லமின் மன்னிக்கப் போவதில்லை என்று அன்னலம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைவாசல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் இந்த மனித உரிமைகள் குறித்த நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையிலே அதிகம் அதிகமாக வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள் பிற மனிதர்களிடத்தில் என்னென்ன நேரங்களில் எல்லாம் நாம் உரிமை மீறலில் ஈடுபடுகிறோம் எப்படிப்பட்ட பலகீனங்கள் நம்மை அதை நோக்கி தள்ளுகின்றன அதிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்குரிய வழிகள் என்ன என்பன போன்ற ஏராளமான செய்திகளை அந்த இறுதி உரையிலே நபிகள் நாயகம் குறிப்பிட்டார்கள் அதில் முத்தாய்ப்பாக நதியவர்கள் சொன்னார்கள் இன்ன அம்வாலக்கும் வ அராலக்கும் வ அம்ஃபுசக்கும் ஹராமும் க ஹுருமத் யோமிக்கும் ஹாதா ஒஃபி பலதிக்கும் ஹாதா ஒஃபி ஷஹரிக்கும் ஹாதா உங்களில் ஒவ்வொருவருடைய உயிர் உங்களில் ஒவ்வொருவருடைய பொருள் உங்களில் ஒவ்வொருவருடைய மான மரியாதை அனைத்துமே புனிதம் வாய்ந்தது க ஹுருமத் யோமிக்கும் ஹாதா இந்த நாளுடைய புனிதத்தை போல ஒஃபி பலதிக்கும் ஹாதா இந்த ஊருடைய மக்கா என்ற இந்த ஊருடைய புனிதத்தை போல ஒஃபி ஷஹரிக்கும் ஹாதா இந்த துல்ஹஜ் மாதத்துடைய புனிதத்தை போல புனிதம் வாய்ந்தது எனவே அந்த புனிதத்தில் நீங்கள் எல்லை மீறிவிடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் சலல்லா உலை வசல்லம் அன்னவர்கள் பிற மனிதர்களுடைய உரிமைகளை எந்த அளவிற்கு பேணுதலோடு வேண்டும் கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த உதாரணத்தை சொல்லி நமக்கு பாடம் நடத்துகிறார்கள் இதில் பெரும்பாலும் நாம் பொருளாதார ரீதியாக அல்லது பிற மனிதர்களுடைய உயிர்களை பறிப்பது என்பது போன்ற பாரதூரமான விஷயங்களை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய மக்கள் கூட ஒரு வகையான எல்லை மீறலில் சர்வசாதாரணமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அது என்ன மனித உரிமை மீறல் என்று கேட்டால் பிற மனிதர்களுடைய மான மரியாதையை சீர்குலைப்பது அது கூட வேண்டுமென்றே தெரிந்து கொண்டே சிந்தித்து செயல்படுவதவர்கள் குறைவு அது அல்லாமல் எந்தவிதமான சிந்தனையும் இல்லாமல் ஏதோ ஒரு அனுமதிக்கப்பட்ட காரியத்தை செய்வதைப் போல எண்ணிக்கொண்டு பிற மனிதர்களுடைய மான மரியாதையில் சீர்குலைவை ஏற்படுத்துகிற காரியத்தை பெரும்பாலானவர்கள் சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது ஒரு செய்தி ஒருவரை பற்றி கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த செய்தியை இன்னொருவரிடத்திலே பரப்புவதிலே அது துவங்கி விடுகிறது முந்தைய காலங்களில் எல்லாம் ஒருவரை பற்றி ஒரு செய்தியை நாம் சொல்ல நினைத்தால் நம்முடைய காலத்தை நேரத்தை அதற்காக ஒதுக்கி பிறரிடத்திலே போய் பேசுகிற பொழுதுதான் அவரை பற்றிய ஒரு தப்பான செய்தியை இன்னொருத்தர் கொண்டு போய் சேர்க்க முடியும் ஆனால் இன்றைக்கு வளர்ந்திருக்கிற இந்த நவீன கால வளர்ச்சி நம்முடைய கரங்களில் விளையாடி கொண்டிருக்கிற மொபைல் போன்கள் வழியாக ஒரு நிமிடத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்த்து விடுகிறது பண்ணா போதும் அது பல மக்களுக்கு அதே நிமிடத்திலேயே கொண்டு போய் சேர்த்து விடுகிற அளவிற்கு விஞ்ஞானம் இன்றைக்கு வளர்ந்து இருக்கிறது இந்த விஞ்ஞான வளர்ச்சி நம்ம எதை நோக்கி தள்ளி இருக்கிறது என்று பார்த்தால் அதிலே பரப்பப்படுகிற விஷயங்களை கொஞ்சம் கூட ஆய்வுக்கு உட்படுத்தாமல் அது சரியா தவறா என்று பரிசீலிக்காமல் ஒரு செய்தி வந்திருக்கிறது அது ஒருவருடைய மானத்தை குறைக்கிற செய்தி இந்த செய்தியை பிறருக்கு எடுத்து சொன்னால் அவரை பற்றி தவறாக நினைப்பார்கள் அவர் சம்பந்தப்பட்ட ஒரு கூணி குறுகி போய்விடுவார் வெளியிலே தலை காட்ட முடியாத அளவிற்கு அவர் துன்பம் அடைவார் என்றெல்லாம் தெரிந்தாலும் கூட அது குறித்த உண்மை நிலையை பரிசீலிக்காமல் ஆய்வு செய்யாமல் உடனடியாக தன்னுடைய நண்பர்களுக்கு அதை பரப்பி விடுகிற விஷயங்களை பார்க்கிறோம் திருமறை குரான் சொல்கிறது பல தகை சில முன் உமக்கு எதிலே திட்டவட்டமான அறிவில்லையோ அதை பின்பற்றாதீர் பார்வையும் உள்ளமும் அவை அனைத்துமே மறுமையில் கேள்விக்கு உட்படுத்தப்படு கூடியவையாக இருக்கின்றன நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றும் பேசுகிற ஒவ்வொன்றும் கேட்கிற ஒவ்வொன்றும் நாளை மறுமையிலே இறைவனிடத்திலே கேள்விக்கு உட்படுத்தப்படும் என்று திருமதி குரான் சொல்லுகிறார் அதை எந்த ஒரு வார்த்தை அவர்கள் சொல்வதாக இருந்தாலும் கண்காணித்து எழுதுகிற எழுத்தர்கள் இல்லாமல் அவர்கள் எதையும் பேசுவது கிடையாது நாம எதை செஞ்சாலும் நம்முடைய பதிவர்கள் பதிந்து விடுகிறார்கள் என்று குரான் சொல்கிறது இப்ப நாம ஒருத்தரை பத்தி ஒரு செய்தி கிடைக்கிறது அதனுடைய உண்மை தன்மையை ஆய்வு செய்யாமல் பத்து பேருக்கு அனுப்பி வச்சுட்டோம் அது உண்மையாக இருந்துச்சுன்னா அது ஒரு வகை உண்மை இல்லாமல் பொய்யாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தியாக இருந்தால் தவறான விஷயமாக இருந்தால் அவர் அந்த தப்பையே செய்யாதவராயிருந்தார் நாளை மறுமையில் நம்முடைய நிலை என்ன அல்லாவுடைய சன்னிதானத்திலே அவர் நம்மை நிறுத்தி வைத்து என்னுடைய மரியாதையை குலைத்து விட்டான் என்னை பற்றி ஒரு தவறான செய்தி இவன் மக்கள் மத்தியில விட்டான் நான் மனம் உடைந்து போய்விட்டேன் என்று மறுமையில் அல்லாஹ் ஒரு புகாராக அந்த மனிதன் எழுப்பினால் நம்மிடத்திலே அதற்கு பதில் இருக்குமா நாளை மறுமையில் நம்முடைய நன்மைகள் தான் அவரிடத்திலே வாங்கி பிடுங்கி கொடுக்கப்படும் எனவே மறுமை வாழ்க்கையை பாழாக்குகிற ஒரு அம்சம் நம்முடைய பேச்சிலே நம்முடைய செயல்பாடுகளில் இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும் திருமலை குரான் இந்த பிறரை பற்றிய தப்பான செய்திகளை பேசுவதை பற்றி சொல்லும் பொழுது அன்னை ஆயிஷா அலி அல்லாவின் அவர்களுடைய வரலாற்றை குரான் பேசுகிறது நபிகத்துடைய மனைவி அவர்கள் மீது ஒரு அவதூறு பரப்பப்படுகிறது போர்க்களத்துக்கு போயிட்டு வர்ற நேரத்தில் ஒரு சில காரணத்தினால் அவர்கள் திந்தங்கி விடுகிறார்கள் பின்னால் வந்த ஒரு சஹாதியோடு சேர்ந்து அவர்கள் ஒட்டகத்தில் அமர்ந்து இவர் கீழே பிடித்து கொண்டு ஊர் வந்து சேர்கிறார்கள் அதற்குள்ள ஊருக்குள்ள தப்பு பத்த வச்சிட்டாங்க ஆயிஷாராயியையும் அந்த நபித்தோழரையும் சேர்த்து தவறான செய்தி வதந்தி பரப்பப்பட்டு விட்டது பல நாட்கள் நபிகள் நாயகம் துன்பத்தில் உழல்கிறார்கள் இது நடந்துருக்குமா நடந்திருக்காதா ஆயிஷா எப்படிப்பட்டவங்க தெரியலையே பல பேர் இடத்துல அதை சூழலா விசாரிக்கிற அளவிற்கு பல நாட்களுக்கு அது குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிற அளவிற்கு நபிகள் நாயகத்தினுடைய உள்ளத்தை பெரிய அளவில் காயப்படுத்திய நிகழ்ச்சிகளில் ஆயிஷா அவர்கள் மீது சொல்லப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட ஒரு நிகழ்ச்சியும் ஒன்று

வத்தகுலூன பி அஃபவாஹிகும் மா லைஸலகும் பஹில்முன் உங்களுக்கு எதை பற்றிய ஞானம் இல்லையோ அறிவில்லையோ அதை உங்கள் வாய்களால் நீங்கள் பேசினீர்கள் வதஹஸபூனஹு ஹய்யன ஏன் பேசனீங்க தெரியுமா அது ரொம்ப லேசா நீங்க நினைச்சுட்டீங்க இதுனொரு பெரிய ஒரு செய்தி வந்துச்சு அவர் அப்படி சொன்னாரு நான் அடுத்தவருக்கு வருங்க சொன்ன சர்வ சாதாரணமாக நீங்க நினைத்துக் கொண்டீர்கள் வஹு இன்தல்லாஹி அஸீம் அது அல்லாஹ்வுடைய மகத்தானது பாரதூரமானது பாவ செயலாக இருக்கிறது என்று திருமண அல்லாஹ் அல்ல வசனமறைக்கு வைக்கிறான் இப்படி ஒவ்வொரு நாளும் நம்மிடத்தில் ஏதேனும் ஒரு வகையில் வந்து சேருகிற பிறரை பற்றிய செய்திகளை பரப்பாதவர்கள் எத்தனை பேர் நம்மை நாமே கேள்விக்கு உட்படுத்த வேண்டும் எனக்கு வருகிற விஷயங்களை பில்டர் செய்து சுத்திகரித்து உண்மை தன்மையை பரிசீலித்து பிறருக்கு அனுப்புகிறேனா அல்லது எனக்கு வருகிறது நான் பத்து பேருக்கு ஷேர் பண்றேன் பத்து இடத்துல லைக் பண்றேன் என்பதற்காக வேண்டி நான் பரப்பி கொண்டிருக்கிறேனா என்பதை ஒவ்வொருவரும் தன்னுடைய சொந்த அன்றாட நடவடிக்கைகளை பரிசீலித்து கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு எழுந்திருக்கிறது இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் இந்த ஆயிஷா அவர்களுடைய இட்டு கட்டப்பட்ட நிகழ்ச்சியை பற்றி அல்ல ஏராளமான வசனங்களை இறக்கி வைத்தான் தொடர்ச்சியாக அத்தியாயத்தை எடுத்து பாருங்கள் பிறர் மீது ஒரு தப்பான செய்தியை தெளிவில்லாமல் ஞானம் இல்லாமல் பரப்புகிறவர்கள் படித்து பயன்பெற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு அத்தியாயம் சூரத்து நூறு என்ற அத்தியாயம் அல்ல மேலும் அல்லா பேசுகிறான் ஒரு தப்பான செய்தி உங்களுக்கு கிடைச்சிச்சு அதை கேள்விப்பட்ட நேரத்தில் நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா கேள்விப்பட இப்ப நமக்கு ஒரு செய்தி வருது ஒரு மனிதரை பற்றி தப்பான செய்தி அந்த செய்தியை நாம கேள்விப்பட்ட உடனே முதல்ல ஆமா அவர் செய்திருப்பார் இது மாதிரி எல்லாம் தப்பு பண்றவர் தான் அப்படின்னு நாம முடிவு எடுத்துறோம் ஆனா அல்ல என்ன சொல்றான் ஒருத்தரை பற்றி அவருடைய இமேஜ் அவருடைய கண்ணியத்தை குலைக்கிற ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தால் மூமி ஆண்களும் மூமி பெண்களும் நல்லதையே எண்ணி இருக்க கூடாதா முதல்ல நல்லது நினைங்க அப்படியெல்லாம் நடந்திருக்காதுப்பா தப்பு செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படி நினைச்சு பாருங்க இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன நல்ல விஷயம் வந்துச்சுன்னா உடனே நினைப்போம் அப்படியெல்லாம் அவர் செய்வாரா ஆச்சரியமா இருக்குதே ஒரு லட்சம் ரூபா ஒருத்தர் தர்மம் கொடுத்துட்டாருன்னு வந்துச்சுன்னா இவரெல்லாம் தர்மம் கொடுப்பாரா அவர்கிட்ட கல்லு ஆறு உரிக்கிற மாதிரி கதை இல்லப்பா கையறுத்து கொடுத்தாலும் கொடுத்தாரு காசு கொடுக்க மாட்டார இவரு நல்லது செஞ்சுட்டாருன்னு வந்துட்டா அதுல சந்தேகம் இருக்கிற அதே மாதிரி மனிதன் மீது கெட்டது செய்ததாக வந்தால் இவன் அப்படி பண்ணிவிட்டா இப்படி பண்ணிவிட்டா ஏதோ பிழை செய்து விட்டான் என்று வந்தால் உடனே நம்முடைய வாயில் என்ன சொல்லுது செஞ்சிருப்பான் செஞ்சிருப்பான் இவன் ஏற்கனவே கள்ளம் தான் இவளை பத்தி தெரியாதா நான் அன்னைக்கே கெஸ்ட் பண்ணினேன் ஆனா அல்ல என்ன சொல்லுகிறான் முதல்ல ஒரு செய்தி வந்துச்சா வந்த உடனே அதனுடைய உண்மை தெரியல ஆதாரம் கிடைக்கல ஆதாரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க என்ன வேண்டிய என்ன என்று கேட்டால் மூமின் உணவல் மூமின் அது அவன் குசியும் ஹைரா மூமி ஆண்களும் பெண்களும் நல்லதை பேசுகிறான் எடுக்க கூடாதா அடுத்த அதை நீங்கள் கேள்விப்பட்ட நேரத்தில் இது பேசுவது எங்களுக்கு தகாது என்று சொல்லி இருக்க கூடாதா ஒரு செய்தி கிடைச்ச உடனே நான் பேச மாட்டேன் பா இது ஒரு பெரிய பொய்யான செய்தியா தெரியுது ஒருத்தருடைய இமேஜ கண்ணியத்தை குறைக்கிற மாதிரி செய்யுது நான் நான் பேச மாட்டேன் அப்படி நீங்க சொல்லியிருக்க கூடாதா பேசுவே எனக்கு தகாது என்று சொல்லி கூடாதா உண்மையா பொய்யா என்று இன்றைக்கு நமக்கு தெரியும் அவர்கள் தவறு செய்யவில்லை அவர்கள் பத்தினி தான் அவர்கள் கற்புகரசி தான் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்களுடைய பாலியல் ஒழுக்கத்தை சீர்குலைத்துக் கொள்ளவில்லை என்பது இன்றைக்கு திருமண குரான் வழியாக உத்தரவாதப்படுத்தப்பட்டு விட்டது படுத்தப்படுவதற்கு முன்னால் இந்த உத்தரவாதம் தெரிவதற்கு முன்னால் அன்றைக்கு சந்தேகமாகவே செய்திருப்பார்களோ செய்திருக்க மாட்டார்களோ என்று பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று இதை பற்றி பேசுவது எங்களுக்கு தகாது என்று சொல்லி இருக்க கூடாதா சுபகானக இறைவாறு தூய்மையானவன் ஆதா இது இட்டு கட்டப்பட்டது என்று சொல்லி இருக்க கூடாதா அப்போ சந்தேகத்திற்குரிய நேரத்தில் நல்லதை தான் என்ன வேண்டும் ஆதாரம் கிடைத்ததற்கு பிறகுதான் ஓக இவர் தப்பு செஞ்சிருக்கிறாரா இந்த முடிவுக்கு வரணுமே தவிர ஆதாரம் கிடைப்பதற்கு முன்னால் கெட்ட எண்ணம் கொள்வது தகாது என்று குரான் சொல்கிறது இன்றைக்கு நம்மிடத்திலே இது குறித்த விழிப்புணர்ச்சி இருக்கிறதா எத்தனை விஷயங்களை பரப்புகிறோம் அதனால் எத்தனை கேடுகள் எத்தனை பேர் மனமுடைந்து போவார்கள் ஒரு மனிதனை பற்றிய தப்பான செய்தியை பிரித்துப் பார்க்க வேண்டும் இந்த தவறான செய்தியை பரப்புவதனால் நமக்கு என்ன சமூகத்திற்கு என்ன எனக்கு என்ன சம்பந்தப்பட்டவருக்கு என்ன என்று கேள்வி கேட்டு விட்டு அதற்கு பிறகு அதை பரப்ப வேண்டும் அவர் சமூகத்திற்கு கேடு செய்கிற தவறுகளை செய்தால் அதை பரப்ப வேண்டும் மக்களை காப்பாற்றுவதற்காக மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக இவரை நம்பாதீங்க இவரை காசு கொடுத்து ஏமாந்துறாதிய இல்ல ஆதாரம் இருக்குது அவர் ஏமாத்து பேர் வழி பல பேர்த்த கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி ஆட்டையை போட்டிருக்கிறாரு உங்களுடைய நல்ல உள்ள மாதிரி வந்து பேசுவார் கடனை கொடுத்துறாதிய சொல்லுங்க சொல்லணும் ஆதாரத்தை கையில் வைத்துக் கொண்டு சொல்ல வேண்டும் இது சொல்லப்பட வேண்டிய செய்தி ஏனென்றால் மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது இதை சொல்லுங்கள் இந்த அடிப்படை இல்லாமல் ஒரு மனிதன் தவறு செய்கிறான் அந்த தவறின் மூலமாக ஏற்படுகிற பாதிப்பு பிரச்சனை அவனுக்கும் அவனது இறைவனுக்கும் மட்டுமே சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அதை ஏன் ஊர் உலகத்திற்கு சொல்ல வேண்டும் அதை ஏன் உலகத்திற்கு பரப்ப வேண்டும் அதனால் எனக்கு என்ன லாபம் கிடைக்கிறது அதனால் என்ன லாபம் கிடைக்கிறது அதை அதை படிக்கிறவர்களால் சமூகத்திற்கு என்ன நன்மை ஒரு போவதில்லை இன்னும் தெளிவாக சொல்வதாக இது போன்ற தவறுகளை பேசுவதால் பரப்புவதால் கெட்ட சிந்தனை உடையவர்கள் இருக்கிறார்களே அவர்களும் அது போன்ற கெட்டதை செய்வதற்கு ஆசைப்பட்டு விடுவார்கள் ஒரு செய்தியை கேட்டவுடன் தப்பு பண்ணிட்டாங்களாம் பாலியல் கேடு இந்த மாதிரி போனாரா வந்துச்சா லிங்க் ஆகிடுச்சா போன்ல பேசுனாங்களா மிஸ் கால் கொடுத்தாங்களா அப்படின்னு ஒருத்தர் விலைக்கு ஒரு செய்தியை வெளியிடுறாருன்னு வச்சுக்கோங்க அப்படி வெளியிடுவதை ஆயிரம் பேர் படிக்கிறார்கள் ஐநூறு பேர் நல்லவராக இருக்கிறார்கள் நல்லவர்களுடைய பார்வை ஒரு விதமா இருக்கும் அலட்சியப்படுத்திட்டு போயிருவாங்க அல்லது சம்பந்தப்பட்டவங்க கூட்டு அறிவுரை சொல்லுவாங்க அவங்களுடைய மேட்ரு ஓவர் கெட்டவனதை படிக்கிற பொழுது ஏற்கனவே இந்த மாதிரி பாலியல் தவறுகள் சபலப்பட்டு கொண்டிருக்கிற ஒருவன் படிக்கிற பொழுது நல்ல டெக்னிக்கில் போயிருக்கிறான நம்மளும் இந்த ரூட்ல போனா என்ன என்று அவர்கள் காய் நகர்த்துவார்களா நகர்த்த மாட்டார்களா சினிமாக்களை கூத்து கும்பாலங்களை காட்சிகளால் அதை பார்க்கிறவர்களும் அந்த தவறை செய்ய வேண்டும் என்று தூண்டப்படுகிறார்கள் என்று ஒட்டுமொத்த சினிமா உலகத்தை விமர்சிக்கிறோம் சினிமா காட்சி தொடர்களை விமர்சிக்கிறோம் அது நமக்கு பொருந்தாதா நாம் பரப்புகிற இந்த செய்திக்கு பொருந்தாதா நம்முடைய முகனூலிலே பதிவு செய்யப்படுகிற பிறருக்கு அனுப்பி வைக்கப்படுகிற இந்த குற்றங்கவலுக்கு பொருந்தாதா அது மட்டும் தான் குற்றம் நாம் செய்தால் குற்றம் இல்லை என்று பொருளாய் ஆகி விடுமா பார்க்க வேண்டும் இன்னும் சொல்லராக இருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அதே நிகழ்ச்சி குறித்த அந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் இன் அல்லதீன யுஹிப்ன அந்த ஷிய அல் ஃபாஹிஷது ஃபில்லதீன ஆமனூ லஹும் அதாபுன் அலீமுன் ஃபின் દુன்யா மக்களிடத்திலே காரியங்கள் வேண்டும் என்று விரும்புகிறார்களே அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று சொல்லுங்கள் எதுக்கு இந்த செய்தியை அதனால வெக்கக்கேடான காரியம் பரம் அவர் செஞ்ச மாதிரி நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க இந்த மாதிரி விஷயத்தை பரப்பாதீங்க இதை வெளியில பேச நல்லதை வெளியில் பேசுங்கள் தர்மம் செய்வதை வெளியில் பேசுங்கள் என் துபுது தர்மங்களை வெளிப்படுத்துங்கள் நல்லதங்களை வெளிப்படுத்துங்கள் அதிலே நன்மை இருக்கிறது நல்லதை வெளிப்படையா பகிரங்கமாக பேசு நல்லதை எழுது நல்லதை அனுப்பு நல்லதை பரப்பு அவர் அப்படி மனிதநேயத்தோடு செயல்பட்டார் இவர் உதவி செய்தார் அவர் கந்தானம் செய்தார் இவர் ரத்ததானம் செய்தார் ஏழைகளை படிக்க வைக்கிறார் என்று நல்ல விஷயங்களாக வருகிற விஷயங்களை நன்றாக பரப்புங்கள் அதை பார்க்கிறவர்கள் படிக்கிறவர்கள் நாமும் இதை போல் செய்யலாமே என்ற எண்ணத்திற்கு ஆட்படுவார்கள் பரப்புகிற பொழுது அதே போல சில பேர் கெட்டதையும் செய்யலாமே என்று நினைத்தால் மண் அந்த செயலுடைய தீமையும் அதனை பார்த்து யாரெல்லாம் தொடர்ந்து அந்த தீமையை செய்கிறார்களோ அதனுடைய தீமையும் அதை துவக்கி வைத்தவருக்கு இருக்கிறது நாம் அனுப்பி விட்டுருவோம் அதை பார்த்து ஒருத்தர் செய்வாரு நான் அனுப்பினது கூடிய உண்டு அதை பார்த்து ஒருவர் செய்தார் செய்ததற்குரிய தண்டனை எனக்கு உண்டு என்று அனலம் பெருமகனான நவீன நாயகம் சலதா அலே செல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கிறார்களே அப்படியானால் நம்முடைய பேச்சுக்கள் எழுத்துக்கள் முகநூல் ட்விட்டர் போன்ற இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதில் நமக்கு கூடுதல் எச்சரிக்கை தேவை பெரும்பாலும் எப்படி இந்த தவறுகளை செய்கிறவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டால் ஒரே ஒரு வாசகத்தை சொல்லிவிடுகிறார்கள் எனக்கு என்ன நான் என்ன வேணும்னா செஞ்சேன் அவருக்கு எனக்கு தனிப்பட்ட உணவில் குரோதமாக அவரை பற்றி யாருனே எனக்கு தெரியாது பிறகு அம்பா சொன்ன எனக்கு சொன்னாங்க நான் அதை அடுத்தவங்களுக்கு சொன்னேன் நானாவா சொன்னேன் இட்டுக்கட்டியா சொன்னேன் எனக்கு அப்படி சொன்னாங்க இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு பல பேர் தாம் செய்வதை நியாயப்படுத்துகிறார்கள் நபிகள் நாயகம் அழகாக சொன்னார்கள் கஃபாபில் மரி கதிபன் ஐயோ ஹத்திசபி குல்லிமாசமிவன் கேட்டதையெல்லாம் பரப்புகிறானே அந்த ஒரு செயல் போதுமானது அவனை பொய்யன் என்று சொல்வதற்கு ஒருத்தன பொய்யன்னு எப்போ நம்ம சொல்லுவோம் அவன் தெரிஞ்சுக்கிட்டே ஒரு விஷயத்த பொய்யா சொன்னா பொய்யன்னு சொல்லுவோம் இன்னொருத்தன் சொன்னதை கேட்டு என்று சொல்லிட்டான் இவனை நாம பொய்யன்னு சொல்லுவோமா சமூகத்துல பெரும்பாலும் சொல்றதே கிடையாது இவனா அப்பா சொன்னா அவன் சொல்லி கொடுத்துருக்கான் இவனை நம்பிட்டான் இவன் ஏமாந்துட்டான் இவனுக்கு பேரு ஏமாளின்னு வச்சிருக்கிறான் ஆனா நபிகள் நாயகம் சொல்றாங்க கேட்டதை பரிசீலிக்காம சொன்னாமல இவனும் போய் தான் வேற ஒண்ணு நீ சொல்ல வேற இவன் வேற என்ன போய் சொன்னான் இதுக்கு முந்தைய சொல்லி இருக்கானா அவனுடைய வரலாறு எது அதெல்லாம் கேட்க இல்லை இவன் பொய்யன் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு ஆதாரம் போதும் என்ன ஆதாரம் இவன் ஒரு செய்தியை சொல்லு அதை பரிசீலிக்க மாட்டான் பண்ண மாட்டான் அடுத்தவருக்கு சொல்லி விடுவார் என்று தெரிந்தால் அவர் பொய்யர் எப்படிப்பட்ட பாரதூரமான செய்திகளை சமூகத்திலே பல மனிதர்களுடைய உள்ளங்களை நொறுக்கி போடுகிற விஷயங்களை சர்வ சாதாரணமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் இந்த உலகத்திலே நபியல்ல என்பவர்கள் உலகத்திலேயே சில மனிதர்களுக்கு நாளை மறுமையில் சுவனம் இருக்கிறது என்று நன்மாராயம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் நபியலாயத்துடைய தோழர்கள் சிலருக்கு சொல்லி இருக்கிறார்கள் அபூபக்கர் ஜென்னா அபூபக்கர் சுவனவாசி உமர் பில் ஜென்னா உமர் சுவனவாசி என்றெல்லாம் நபிகளாயும் சில மனிதர்களை குறிப்பிட்டு சொல்லி இவர்கள் சுவனத்திற்கு செல்வார்கள் என்று சொன்னார்கள் இது குறிப்பாக சொல்லப்பட்ட மனிதர்கள் அது அல்ல அவர் சில இலக்கணங்களை சொல்கிறார்கள் இந்த இலக்கணங்களை யார் கடைபிடிக்கிறார்களோ இதன்படி யார் தன் வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களும் நாளை வறுமையிலே சுவனத்திற்குரியவர்கள் ஒவ்வொருத்தரும் தம்மை தாமே பரிசீலிக்கலாம் இந்த காரியம் எப்படி இருக்குது ரசூலுதா சொன்ன மாதிரி செய்யறனா அப்படி எனக்கு சொர்க்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று தன்னை தானே எடை போட்டு பார்ப்பதற்குரிய சில அளவுகோள்களை நபிகள் நாயகம் சொல்லிவிட்டு சென்றுகிறார்கள். அதிலே ஒரு செய்தியை சொல்கிறார்கள். மய்யல்மனுலி மாபையனலி எயஹி وما بين رجليهอัลமனுலஹுல் ஜன்னா யார் என்ன உறுதி தருகிறாரோ தன்னுடைய இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கிற நாவையும் இரண்டு தொடைய்களுக்கு மத்தியில் இருக்கிற கற்பையும் பேணி கொள்வதாக யார் என்னிடத்திலே உறுதி தருகிறாரோ அது மனுலகுள் சென்னா அவருக்கு நான் உறுதி அளிக்கிறேன் சுமனத்தை கொண்டு சுமண பாக்கியம் என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல சுமனத்தை பற்றி சொல்லுகிற திருமலை குரானுடைய வசனங்களை படியுங்கள் அம் ஹசிபு தும்மன் தது குழு ஜன்னா சுவர்க்கத்திற்குள்ளே நீங்கள் எளிதாக நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா உலம்மா அளவில்லா உள்ளது என ஜாஹது மிங்கும் வய அளவ சாபினி உங்களிலே இறைவனின் பாதையில் போர் புரிகிறவர் யார் இறைவனுக்காக பொறுத்துக் கொள்கிறவர் யார் என்பதை எல்லாம் பிரித்து அறியாமல் நீங்கள் சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா அது அவ்வளவு ஈஸியானது இல்லைங்கிறான் குரான் அல்லாம் இன்னொரு அம் சட்டத்திலே சொல்லுகிறான் நீங்கள் சுவரக்கத்திற்குள்ளே நுழையலாம் என்று எண்ணுகிறீர்களா ஒலம்மா எழுத்திக்கும் மசல் உள்ளதீன கலோமின் கபலிக்கும் மசத்தூமுல் பசாவு ஒரு ராவு ஒரு சுல்சிலு உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் சிரமங்களையும் நீங்கள் அனுபவிக்காமல் அவர்கள் அல்லாவுடைய தூதரும் அவருடைய தோழர்களும் அல்லாவுடைய உதவி எப்பொழுது வரும் என்று கேட்டார்களே அப்படிப்பட்ட சோதனைகளுக்கு உட்படுத்தப்படாமல் நீங்கள் சுமனம் செல்லலாம் என்று நினைக்கிறீர்களா குரான் கேட்கிறார் அப்படிப்பட்ட சிரமத்திற்கு பிறகு கிடைக்கிற பாக்கியம் சுமன பாக்கியம் அந்த பாக்கியத்தை நபிகளார் சொல்லுகிறார்கள் கற்பை பேணுவேன் என்று சொல் நாவை பாதுகாப்பேன் என்று சொல் என்னுடைய பேச்சுக்களா தேவையற்ற பேச்சு இல்லை பொய் பேச்சு இல்லை அவதூறு பேச்சு இல்லை இட்டு கட்டிய பேச்சு இல்லை பிற மனிதர்களுக்கு கேடு செய்கிற பேச்சு இல்லை நான் சரியானதை பேசுவேன் உண்மையானதை பேசுவேன் தேவையானதை பேசுவேன் பயனற்றதை பேச மாட்டேன்னு சொல்லு அப்படின்னா உனக்கு சொர்க்கம் இருக்குங்கிற சொல்லலாம் இன்றைக்கு இந்த விஷயத்தில் இதன் வழியாக எனக்கு சுமணம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது என்று நமக்கு நாமே சாட்சியம் சொல்லிக் கொள்ள முடியுமா முடிவெடுக்கணும் ஒவ்வொருத்தரும் முடிவெடுங்க என் பேச்சு எப்படி இருக்குது இதனால் எனக்கு சுமணம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா சுமண பாக்கியத்தை பெறுவேனா அல்லது இழப்பேனா இடை போட்டு பாருங்கள் மிச்சமா இருப்போன்னு சொல்ல முடியாது அது மாத்திரம் இல்லை மேலும் சொல்கிறார் நபிகள் நாயகம் இது போன்ற விஷயங்களை யார் பேணிக் கொள்கிறாரோ நாளை மறுமையில் அவர்களுக்கு கிடைக்கிற நன்மை தீமைகள் எல்லாம் எடுத்து சொல்லப்படுகிறது நாளை மறுமையில் அல்லாஹ் ஒரு மனிதனே அழைப்பான் விசாரணைக்கு அழைத்தால் அவனுக்கும் மக்களுக்கும் மத்தியிலே ஒரு திரை போடப்படும் தனியாக கூட்டு ரகசிய விசாரணை அவன் செஞ்ச தவறுகளை எல்லாம் எல்லாம் சுட்டி காட்டுவான் நபிகளார் சொல்லுகிறார்கள் இதை செஞ்சியா அதை செஞ்சியா அதை செஞ்சியா பட்டியெல்லாம் வர்றத பார்த்த உடனே அவன் முடிவு எடுத்துறான் கத ஹோக்கதை முடிஞ்சுச்சு முடிஞ்சிச்சு நம்ம கதை முடிஞ்சிச்சு தப்பிக்க முடியாது ஒண்ணும் மிச்சம் இல்லையே எல்லாம் வந்துருச்ச அப்படின்னு அவன் தன்னை எண்ணுவான் அந்த நேரத்தில் அல்லாஹ் அவளை பார்த்து சொல்லுவான் உலகத்திலே நீ இந்த தவறுகளை செய்தாய் உலகோர் மத்தியில் அதை நான் வெளிப்படுத்தவில்லை உலகத்திலே இந்த தப்பு செய்த உலகத்துக்கும் தெரியாது சில பேர் அப்படி செய்வாங்க அவங்க செய்கிற தப்பு உலகத்துக்கு வெளியே வரவே வராது முடிஞ்சு போயிடும் யாருக்கும் துரோகம் அவன் செய்த தப்பு அவனுடைய இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த நிலையில் ஒரு தவறை செய்கிறான் வெளியில் வரவே இல்லை உலகத்திலே இதை நான் இன்னைக்கு உலக மக்கள் முழுவதும் கூடியிருக்கிற இந்த சபையிலையும் அதை நான் வெளிப்படுத்தவில்லை வெளிப்படுத்தவில்லை என்பது மட்டுமில்லை நீ செய்த அந்த தவறுகளை நான் மன்னிக்கிறேன் உன்னை சுவர்க்கத்திற்கு அழைக்கிறேன் செல் என்று அல்லா தீர்ப்பளிப்பான் உண்மையிலே பெரும் பாக்கியத்திற்கு சொந்தக்கார மனிதர் இவர் தப்பு செஞ்சிருக்கிறாரு தண்டனை கிடையாது உலகத்திலே அவருடைய கண்ணியம் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது நாளை மறுமையிலேயும் அவருடைய கண்ணியத்தை இறைவன் நிலைநாட்டுகிறான் அவரை எந்த விதத்திலும் யாரும் குறைச்சி மதிப்பிடல உலகத்தில் இருக்கிற நல்ல மனுஷன் நினைச்சாங்க மறுமையிலே நல்ல மனுஷன் ஆனா இன்னும் சில பேர் இருப்பாங்க உலகத்துல பெரிய நல்ல பேர் இருப்பான் விசாரணைக்கு எடுத்த உடனே பார்த்தா மொத்த உலகமும் காரி துப்பும்

இந்த பாக்கியத்தை பெறுகிற வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது அதர சூழலா சொல்றாங்க மண் சத்திர தம்பாகி சத்திர உல்லாஹு தம்பஹு ஆகிறார் யார் இந்த உலகத்தில் தனது சகோதரனுடைய குறைகளை மறைக்கிறாரோ அவருடைய குறைகளை நாளை மறுமையில் அல்லாஹ் மறைக்கிறான் அவ நாளை மறுமையில் என் குறை வெளிப்பட்டு விடக்கூடாது அல்லாவிடத்தில் மன்னிப்பு பெற்றுவிட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டால் நாம் செய்ய வேண்டிய காரியம் இந்த உலகத்தில் சில மனிதர்கள் செய்கிற தவறுகள் அவருக்கும் அவரது இறைவனுக்கும் மட்டுமே சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் தனிப்பட்ட முறையில் அவரை சந்தித்து சீர்திருத்தி அவருடைய கண்ணியத்தை காப்பாற்றுகிற வேலையில் ஈடுபட வேண்டும் அல்லாஹ் ரபுல்லாலி அப்படி பிற மனிதர்களுடைய கண்ணியத்தை பேணி நடக்கிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆலமீன் ஒசலாத்து வஸ்லாம் வலா ஹாத்மில் அன்பிஐ வல்முர்சலின் அன்பிற்குரிய சகோதரர்களே பிற மனிதர்களுடைய கண்ணியத்தை எந்த அளவிற்கு பேனை காப்பாற்ற வேண்டும் என்று திருமறை குரானிலும் நவியவர்களின் போதனைகளிலும் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளில் சிலவற்றை நாம் பார்த்தோம் இதில் குறிப்பாக எந்த இடத்தில் நாம் தவறுகிறோம் என்று கேட்டால் நம்முடைய எதிரிகள் பகைவர்கள் நம்முடைய வெறுப்புக்குரியவர்கள் விஷயத்தில்தான் இதில் நாம் தவறு செய்கிறோம் கவனமாக இருக்க வேண்டிய இடம் அந்த இடம்தான் தான் ஒருத்தரை பற்றி தப்பாக செய்தி வந்த உடனே தப்பான செய்தியை பரப்புறோம் அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறோம்னா நம்மளை பற்றி வந்தால் நம்முடைய குடும்பத்தாரை பற்றி வந்தால் சொல்லவே மாட்டோம் அல்லது நாம் யாரை நேசிக்கிறோமோ சொல்ல மாட்டோம் எந்த அமைப்பில் இருக்கிறோமோ சொல்லவே மாட்டோம் சார் நம்ம தலைவரை பற்றி வந்திருக்கு நம்ம தலைவர் நேசத்திற்குரியவராக இருந்தார் நம்ம சகோதரனை பத்தி வந்திருக்கு நம்ம நண்பனை பத்தி வந்திருக்கு நம்ம மனைவியை பத்தி வந்திருக்கு சொல்ல கூடாதுப்பா அசிங்கமா போயிரும் அப்படின்னு அந்த விஷயத்தை எப்படி எந்த அளவுக்கு மூடி மறைக்க முடியுமோ வெளியே தெரியாம அமுக்க முடியுமோ அந்த வேலையை செஞ்சிருவோம் எப்ப நாம பரப்புறோம் அப்படின்னு கேட்டா விசாரணை இல்லாம பரப்புகிற வேலை எப்ப செய்வோம்னா நம்மளுக்கு யார பிடிக்கல அவளை பத்தி செய்தி வந்தா முடிஞ்சிச்சு நல்ல மேட்ரு ஆப்டிருக்கிறா கிடைச்சிச்சு வசமா இதோட அவனை மூத்தாக்கணும் வேண்டியதான் இன்னும் அவனுக்கு அரசியல் எதிர்காலம் சமூகத்துல எதுவுமே இருக்க கூடாது எல்லாதையும் காலி பண்ணு சட்டு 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 சட்டுன்னு பரப்புணு இந்த மாதிரி எதிரிகள் விஷயத்துல தான் பெரும்பாலும் நாம இந்த வேலையை மேற்கொள்கிறோம் இப்பதான் அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கிறான் நம்ம இந்த இடத்துல சறுகுவோம்னு அல்லாஹ்வுக்கு தெரியும் அதனால் அல்லாஹ் எச்சரிக்கிறான் லா எத்ரிமன்னக்கும் ஷனா நு கௌமின் அலா அல்லாஹ் தஹதிலு யஹதிலு ஹுவ அக்ரப லி தக்வா இறை நம்பிக்கைாளர்களே ஒரு சாரார்மீது உங்களுக்கு இருக்கிற வெறுப்பு ஒரு மீது உங்களுக்கு இருக்கிற கோபம் நீதம் செலுத்தாமல் இருக்க உங்களை தூண்டிவிட வேண்டாம் நீதியாக நடங்கள் அதுதான் இறை நெருக்கமானது என்று அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கிறான் இந்த வசனத்துடைய அறிவுரையை உள்ளத்திலே ஏந்தி எதிரிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தவறுகளை எடுத்துச் செல்ல வேண்டியதை மட்டுமே சொல்லி மறைக்க வேண்டியதை மறைத்து கண்ணியத்தை பேணி காப்பாற்றுகிற நன்மக்களாக வாழ வேண்டும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை வாழிப்பான